சார், இந்த high rise building plan approval அப்படின்னு சொல்லுவாங்க, இதோட விளக்கம் கொஞ்சம் தெளிவாக சொல்லுங்க சார்.
Highrise building plan அப்படின்னா எப்படின்னா, ஒரு எயிட்டீன் பாயிண்ட் த்ரீ, அதாவது பதினெட்டு புள்ளி மூணு இந்த மீட்டருக்கு உள்ளே இருக்கக்கூடியது ஃபுல்லாகவே நீங்கள் வந்து மாவட்ட நகர் ஊரமைப்பு இயக்கத்துலேயும் அந்த எஃப்எஸ்ஐ ஃபார்ட்டி தௌசண்ட் இருந்துச்சுன்னா அந்த அதிகார பகிர்வை வந்து அரசு வந்து மாவட்ட நகர் ஊரமைப்பு இயக்கத்துக்கு வந்து கொடுத்துருக்கு. நாற்பதாயிரம் சதுரடி வரையிலும் நீங்கள் மாவட்ட நகர் ஊரமைப்பு இயக்கத்துலேயே அனுமதி வாங்கிக்கலாம். எயிட்டீன் பாயிண்ட் த்ரீ, அதாவது அந்த உயரம் வந்து பதினெட்டு புள்ளி மூணு மீட்டருக்குள்ளே இருந்து நாற்பதாயிரம் சதுரடிக்குள்ளே இருந்துச்சுன்னா நீங்கள் மாவட்ட நகர் ஊரமைப்பு இயக்கத்திலே வாங்கிக்கலாம். இது ஒரு வகை. நாற்பதாயிரம் சதுரடிக்கு மேலே அதே பதினெட்டு புள்ளி மூணு உயரம் மீட்ரு இருந்ததுன்னா இயக்குனர் நகர் ஊரமைப்பு இயக்கத்தில் அணுகி நீங்கள் வந்து அங்கே வந்து அனுமதி வாங்கிக்கலாம். இது ரொம்ப சுலபம். ஆஸ் பர் செக்லிஸ்ட் படி நீங்கள் பண்ணி பதிவேற்றம் செஞ்சு அழகாக நீங்கள் அதை வந்து அனுமதி ஈஸியாக வாங்கிக்கலாம், சுலபமாக வாங்கிக்கலாம். அரசு எளிமைப்படுத்திடுச்சு இப்போ. இதே இதே விஷயத்த பதினெட்டு புள்ளி மூணு எயிட்டீன் பாயிண்ட் த்ரீ மேலே உயரம் போகும்போது அது ஹைரேஸ் பில்டிங்காக மாறுது. மல்டி ஸ்டோரேஜ் பில்டிங்னு சொல்லுவாங்க. அது அப்பார்ட்மெண்ட்டாக இருக்கட்டும், வணிக உபயோகம் கமர்ஷியல் ஆக்டிவிட்டீஸாக இருக்கட்டும், இண்டஸ்ட்ரீஸ் அதுவாக இருக்கட்டும், இல்லை தொழிற்சாலை அந்த மாதிரி அனுமதியாக இருக்கட்டும், இதெல்லாம் வந்து எயிட்டீன் பாயிண்ட் த்ரீக்கு மேலே போகும்போது இயக்குனர் நகர் ஊரமைப்பு இயக்ககம் அவங்க சென்னை அவங்க தலைமையில் இந்த ஹைரேஸ் கமிட்டி ஃபார்ம் ஆகும். மாதம் மாதம் வந்து பண்ணிடுறாங்க, அதை அந்த கமிட்டி வைக்கிறாங்க. அதில் வந்து உங்களுடைய கோப்பு உங்கள் ஃபைலை வந்து மாவட்ட நகர் ஊரமைப்பு இயக்ககம் பரிந்துரை பண்ணி கூறாய்வு செஞ்சு இடநராய்வு செஞ்சு கிளியராக இன்ஸ்பெக்ஷன் எல்லாமே ரிப்போர்ட்டோட உங்களுக்கு இயக்குனர் நகர் ஊரமைப்பு இயக்கத்துக்கு அமுச்சு விட்டு அவங்க கூராய்வு இன்ஸ்பெக்ஷன் எல்லாமே செஞ்சு அந்த மீட்டிங்கில் வச்சு எம்எஸ்பி மீட்டிங் கமிட்டி நடக்கும், அதில் வச்சு ஒப்புதல் வாங்கிக்கலாம். இந்த விஷயம் இந்த எம்எஸ்பி மீட்டிங்கில் வந்து வரக்கூடிய கோப்புகளுக்குன்னு சொல்லி தனித்தனி சின்ன சின்ன விதிகள் இருக்குது, அதை நீங்கள் ஃபுல்ஃபில் பண்ணணும்.
சார், கட்டிடத்தின் உயரம் வந்து இவ்வளோ மீட்டருக்கு மேல் போச்சு அப்படின்னா அதுக்கு வந்து நம்ம எங்க அனுமதி பெற வேண்டும்? அதுக்கு ஏதாவது விதிகள்லாம் இருக்கா சார்?
தமிழ்நாடு நகர ஊரமைப்பு இயக்ககம் இதில் விதிகளில் வந்து ரெண்டே விஷயந்தான். பதினெட்டு புள்ளி மூணு அதாவது எயிட்டீன் பாயிண்ட் த்ரீ உயர கட்டிடங்களுக்கு உள்ள வரக்கூடிய கட்டிட அனுமதிகளுக்கு நாம் மாவட்ட நகர ஊரமைப்பு இயக்கமே அனுமதி கொடுத்துறோம். பதினெட்டு புள்ளி மூணுக்கு மேலே போனீங்கன்னா சில விதிகள், இப்போ உதாரணத்துக்கு ஒரு தீயணைப்பு துறை ஒரு வணிக உபயோகமாக இருக்குது, இல்லை வந்து அப்பார்ட்மெண்ட்டாக இருக்குது, இண்டஸ்ட்ரியாக இருக்குன்னா தீயணைப்பு துறையில் வந்து டிஜிபி அதாவது இயக்குனர் தீயணைப்பு துறையில் வந்து அனுமதி பெறணும். இப்படி சின்ன சின்ன விதிகள் தான். அது ஈஸியாக தான் இருக்கும், சுலபமாக தான் இருக்கும். அது டக்கு டக்குன்னு நம்ம வந்து வாங்கி நம்ம அனுமதி பெறலாம்.